Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்விளையாட்டு அல்லது வார்த்தைவிளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். அதை தான் பார்க்க போகிறோம். அதற்கு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சொல்லுக்குள்சொல். இன்று நாம் பார்க்கக்கூடிய சொல்லுக்குள்சொல் பகுதி 6, அதுதான் பார்க்க போகிறோம். ஒரு சொல் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஒரு சொல்லிலிருந்து வேறு சில புதிய சொற்கள் கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய சொல்லுக்குள்சொல், தமிழில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தைவிளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. ஒவ்வொரு சொல்லுக்குமான வினாக்கள் முதலில் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதன் பிறகு அனைத்து வினாக்களுக்குமான விடைகளும் உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்திலேயே ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஷேர் பண்ணுங்க. நாம கொடுக்கக்கூடிய விடைகளை தவிர வேறு சில விடைகள் உங்களுக்கு தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க சொல்லுக்குள்சொல் பகுதி 6 பார்க்கலாம்.
முதலாவதாக நாம் பார்க்கக்கூடிய சொல் மனப்பாடம். இந்த மனப்பாடம் என்ற சொல்லில் மொத்தம் 6 எழுத்துக்கள் உள்ளன. மனப்பாடம் என்ற சொல்லிலிருந்து நம்மால் வேறு சில புதிய சொற்கள் உருவாக்க முடியும். விடைகள் இறுதியில் கொடுக்கப்பட்டுள்ளன. திரையில் தெரியும் சொல் எடுத்துக்காட்டு. எடுத்துக்காட்டு என்ற சொல்லில் பல்வேறு எழுத்துக்கள் உள்ளன. எடுத்துக்காட்டு என்ற சொல்லிலிருந்து சில புதிய சொற்கள் உருவாக்க இயலும். அவ்வாறு எத்தனை சொற்கள் கண்டுபிடிக்க முடியும் என்பதனை கண்டுபிடியுங்கள். இங்கு வந்து நிற்கும் சொல் கானகம். இந்த கானகம் என்ற சொல்லிலிருந்து எத்தனை புதிய சொற்களை கண்டுபிடிக்க இயலும்? என்னென்ன புதிய சொற்கள் கண்டுபிடிக்க இயலும்? அவ்வாறு கண்டுபிடித்த சொற்கள் விடைகளுடன் சரியாக உள்ளனவா என்று ஒப்பிட்டு பாருங்கள்.
இங்கு கொடுக்கப்பட்டுள்ள சொல் பஞ்சாமிர்தம். இந்த சொல்லிலிருந்து என்னென்ன புதிய சொற்கள் கண்டுபிடிக்க இயலும் என்று முயற்சி செய்யுங்கள். விடைகள் இறுதியில் கொடுக்கப்பட்டுள்ளன. விடைகள் தவிர உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் அனுப்பவும். அடுத்து நாம் பார்க்கக்கூடிய சொல் கால்வாய். இந்த சொல்லில் மொத்தம் 4 எழுத்துக்கள் உள்ளன. இந்த 4 எழுத்துக்களிலிருந்து நாம் எத்தனை புதிய சொற்கள் கண்டுபிடிக்க இயலும், அவை என்னென்ன சொற்கள் என்பதனை கண்டுபிடியுங்கள். விடைகள் இறுதியில் கொடுக்கப்பட்டுள்ளன. விடைகள் தவிர உங்களுக்கு வேறு ஏதேனும் சொல் தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் அனுப்பவும். இன்று சொல்லுக்குள் சொல் பகுதி 6இல் நாம் பார்க்கக்கூடிய இறுதி சொல் பரிவட்டம். பரிவட்டம் என்ற சொல்லில் மொத்தம் 6 எழுத்துக்கள் உள்ளன. இந்த 6 எழுத்துக்களிலிருந்து புதிய சொற்கள் நம்மால் உருவாக்க இயலும். அவை என்னென்ன சொற்கள் என்பதனை கண்டுபிடிக்க முயற்சி செய்து பாருங்கள். விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நண்பர்களே, இதுவரை நாம் சொல்லுக்குள் சொல் பகுதி 6 அதற்கான வினாக்கள் ஒவ்வொன்றாக பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாவுக்குமான விடைகள் ஒவ்வொன்றாக பார்க்கலாம் நண்பர்களே. நாம் முதலாவதாக பார்த்த சொல் மனப்பாடம். மனப்பாடம் என்ற சொல்லிற்கான விடைகள், அதாவது மனப்பாடம் என்ற சொல்லிலிருந்து நாம் உருவாக்கும் புதிய சொற்கள் மனம், மடம், பாடம், பாணம். இவை தவிர வேறு சில புதிய சொற்கள் உங்களால் கண்டுபிடிக்க முடிந்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். அடுத்ததாக நாம் பார்த்த சொல் எடுத்துக்காட்டு. இந்த எடுத்துக்காட்டு என்ற சொல்லில் நாம் சில சொற்கள் உருவாக்க இயலும். எடு, காடு, காட்டு, எட்டு, எடுத்து. இவை போன்ற சில சொற்கள் நம்மால் உருவாக்க இயலும். இவை தாண்டி வேறு சில சொற்கள் உங்களுக்கு தெரிந்தால் கமெண்ட் பண்ணவும்.
அடுத்து நாம் பார்த்த சொல் கானகம். கானகம் என்ற சொல்லிலிருந்து கிடைக்கும் புதிய சொற்கள் கணம், காகம், கானம். இவை தவிர கானகம் என்ற சொல்லில் உங்களால் வேறு சில சொற்கள் கண்டுபிடிக்க முடிந்தால் எழுதி அனுப்பவும். அடுத்து நாம் பார்த்த சொல்லானது பஞ்சாமிர்தம். இந்த பஞ்சாமிர்தம் என்ற சொல்லில் நமக்கு கிடைக்கும் வேறு சில புதிய சொற்கள் சாமி, பதம், சாதம், சார். இவை போன்று சில சொற்கள் உருவாக்க இயலும். உங்களுக்கு வேறு சில சொற்கள் தெரிந்தால் எழுதி அனுப்பவும். அடுத்து சொல்லுக்குள் சொல் பகுதி 6இல் நாம் பார்த்த வினாச்சொல் கால்வாய். இந்த கால்வாய் என்ற சொல்லில் இருந்து கிடைக்கும் புதிய சொற்கள் கால், வாய், காய், வால். இவை போன்று கால்வாய் என்ற சொல்லில் வேறு சில புதிய சொற்கள் உருவாக்க முடியும். சொல்லுக்குள் சொல்லில் நாம் இறுதியாக பார்த்த சொல் பரிவட்டம். பரிவட்டம் என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கும் புதிய சொற்கள் பரி, வரி, வடம், பட்டம், வட்டம். இவை போன்று சில சொற்கள் உருவாக்க இயலும். உங்களுக்கு வேறு ஏதேனும் சொற்கள் தெரிந்தால் எழுதி அனுப்பவும். சரி நண்பர்களே, இன்று சொல்லுக்குள் சொல் பகுதி 6 நிறைவடைந்தது. மீண்டும் இது போன்ற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.